வணக்கம், சாய் மீடியா செய்திகள்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் AK சாய் ஜெ சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான AK சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கோபாலன்கடை ஜே ஜே நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் பதினஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி பத்து மதிப்பீட்டிலும், பொறையூர் ஐயனாரப்பன் கோவில் தெருவிற்கு சாலை அமைக்கும் பணி ரூபாய் பத்து லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு மதிப்பீட்டிலும், சேந்தநத்தம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று மதிப்பீட்டிலும், உள்வாய்க்கால் த்ரீ ஸ்டார் நகர் மற்றும் ஸ்ரீ வேலன் நகருக்கு சாலை வசதி அமைக்கும் பணி ரூபாய் பதினோரு லட்சத்து ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பீட்டிலும், அகரம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மதிப்பீட்டிலும், கோனேரிக்குப்பம் புட்லாயம்மன் கோவில் தெரு மற்றும் நடுத்தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் ஐந்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு மதிப்பீட்டிலும், கூடம்பாக்கம் கேபிஆர் கார்டன் பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணி ரூபாய் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பத்து மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் காமராஜர் நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நூத்தி பன்னெண்டு மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் பின்புறம் உள்ள தெருவிற்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு மதிப்பீட்டிலும், சேதாரப்பட்டு வடக்கு தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து மதிப்பீட்டிலும், சேதாரப்பட்டு இவிஆர் ஸ்ட்ரீட் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு மதிப்பீட்டிலும் என மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நூத்தி எட்டு ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு உள்கட்டமைப்புகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீபன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கூட்டணி கட்சியினர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆத்ம தீபம் நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மூன்றாம் கால பூஜையை தொடர்ந்து ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் நூத்தி எட்டு தீபத்தினை ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவ சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். மகா சிவராத்திரி வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை பகுதியில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா ஆதரவாளர்கள் மத்தியில் தனது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக திருவாண்டார் கோவில் பகுதியில் பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு வழங்கி பட்டாசு வெடித்து வரவேற்றனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்தி ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பிறந்தநாள் விழாவில் திமுக கட்சியினர், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை, பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காந்தியின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தட்டாஞ்சாவடி விவிபி நகர் பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடந்தது. லெனின் வீதி கீர்த்தி மகாலில் நடந்த விழாவிற்கு சங்க தலைவர் பிரபாகரன் வரவேற்றார். விழாவில் சீனியர் எஸ்பி கலைவாணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன், இணை பதிவாளர் சாரங்கபரணி, துணை பதிவாளர் குணசேகரன், கூட்டுறவு அதிகாரி தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு
பத்தாம் மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு முறையே ரூபாய் பத்தாயிரம், ஏழாயிரம், ஐயாயிரம் பரிசு வழங்கினார்கள். தொடர்ந்து தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் இரண்டாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. விழாவில் துணைத் தலைவர் ஆறுமுகம், செயலர் குப்புராமன், இயக்குநர்கள் மருதாச்சலம், இளங்கோவன், கணேஷ், பெருமாள், லட்சுமணன், பூவரசன், வசந்தராஜன், ராஜேந்திரன், புஷ்ப சந்தூரு ஆகியோர் கலந்து கொண்டனர். இயக்குனர் மணிகண்டன் தொகுத்து வழங்கினார்.
சட்டமன்ற தொகுதியில் அன்பு ஆத்ரேயா அறக்கட்டளை அலுவலகத்தின் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்தவர் அருள்செழியன். வழக்கறிஞரான இவர் சைபர் குற்றம் குறித்து தனி பிரிவுகளாக பொது சேவையில் ஈடுபட்டு வருகிறார். இவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அன்பு ஆத்ரேயா அறக்கட்டளை சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு உதவிகள் செய்து வருகிறார். இந்நிலையில் உட்பட்ட புதுநகர் பகுதியில் அறக்கட்டளை அலுவலகம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மிதிவண்டி, பெண்களுக்கு தையல் இயந்திரம், சிறு தொழில் செய்வதற்கான சிற்றுண்டி வாகனம் உட்பட பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த அறக்கட்டளை தலைவர் அருள்செழியன் கூறுகையில், கடந்த பத்து ஆண்டுகளாக உழவர்கரை தொகுதி சார்ந்த மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து வருகிறேன். தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் தேவைப்படுகிறது. ஆனால் இங்கு எவ்வித முன்னேற்பாடுகளும் இல்லாமல் இருப்பதால் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடப் போவதாக கூறினார். புதுச்சேரி அரசு கால்நடைத்துறை சார்பில் நடைபெற்ற நாய்கள் மற்றும் பூனைகள் கண்காட்சியில் Labrador, Pomeranian, Husky, Dachshund, Dalmatian, Doberman மற்றும் பெர்சியன் பூனை வகைகள் பங்கேற்று பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரி அரசு கால்நடைத்துறை சார்பில் தாவரவியல் பூங்காவில் நாய் மற்றும் பூனை கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் Labrador, Pomeranian, Husky, Dachshund, Dalmatian, Doberman நாட்டு வகை நாய்கள் உட்பட இருபத்தி ஒரு வகையான நாய்களும் பெர்சியன் உள்ளிட்ட பல்வேறு வகை பூனைகளும் பங்கேற்றன. இந்த கண்காட்சியில் நாய்களுக்கு நடைபயிற்சி, கட்டளைக்கு கீழ்ப்படிதல், பராமரித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக சித்தி என்ற நாய் அனைத்து பிரிவுகளிலும் முதல் பரிசை தட்டிச் சென்றது. இதற்கான பரிசளிப்பு விழாவில் கால்நடைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அனில் பால் கென்னடி கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் பரிசுகளை வென்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இந்த விழாவில் துறையின் செயலாளர் யாசிம் முகமது சௌத்ரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நாய் மற்றும் பூனைகள் கண்காட்சியில் பங்கேற்ற பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்த நாய் மற்றும் பூனையுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
அபிஷேகப்பாக்கம் ஐயூற்று மகாதேவர் ஆலயத்தில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்தசி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் கொண்டாடப்படும் இந்த மகா சிவராத்திரி விழாவானது நான்கு சாம பூஜை அல்லது ஆறு ஜாம பூஜை நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் கொம்பியூன் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஐயூற்று மகாதேவர் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நடைபெற்ற இரண்டாம் ஜாம சிவராத்திரி பூஜையில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன் பின் ஆலயத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவபக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முதல் கால பூஜை மாலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி எட்டு வரையிலும், இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது இருபத்தி எட்டு முதல் காலை பன்னெண்டு முப்பத்தி ஒன்னு வரையும், மூன்றாம் கால பூஜை அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ஒன்னு முதல் காலை மூன்று முப்பத்தி நான்கு வரையிலும், நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று முப்பத்தி நான்கு முதல் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குமரகுரு பள்ளத்தைச் சேர்ந்த பாபு சுமார் ஐம்பது நபர்களுடன் தன்னை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குமரகுரு பள்ளத்தைச் சேர்ந்த பாபு அவர்கள் சுமார் ஐம்பது நபர்களுடன் தன்னை பாஜக மாநில தலைவர் திரு வி பி ராமலிங்கம் அவர்களின் தலைமையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார். கட்சியில் இணைந்த பாபு மற்றும் அனைவருக்கும் பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து அனைவரையும் அன்போடு வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சப்தகிரி குழும இயக்குனர் விஜய் ஆனந்த், தொகுதி பொறுப்பாளர் ஆனந்த் கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் வழங்கினார். லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் தலைவர் சார்லஸ் மார்டின் தலைமையில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமான் ஆலயங்களில் நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் திரு காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோர்ஜ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். மேலும் நான்கு கால பூஜைகளிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
புதுச்சேரி திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் மதினா நகரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ரூபாய் பத்தொன்பது புள்ளி பதினைந்து லட்சம் செலவில் செம்மண் சாலை அமைக்கும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப அங்காளன் இன்று காலை தொடங்கி வைத்தார். களித்தீர்த்தால்குப்பம் மதினா நகரில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் சார்பில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி பதினைந்து லட்சம் செலவில் செம்மண் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடந்தது. விழாவிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் தெண்டுல்கர், உதவி பொறியாளர் இ ராமன், இளநிலை பொறியாளர் எஸ் பி அஸ்வின் குமார், பணி ஆய்வாளர் பி ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர்கள் பி கருணாமூர்த்தி, தேசிய மக்கள் மன்ற திருப்புவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சாய் மீடியா செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.